அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு கடவுளின் மரணம், ஜி ஏ குல்கர்னி எழுதிய மராத்தி மொழிக்கதை, தமிழில் லியோ ஜோசப். இக்கதையில் வரும் தாய் கடவுளையே உலுக்குகிறாள். கடவுள் விதி என்று காலங்காலமாக கட்டியமைக்கப்பட்ட கருத்துக்களை உலுக்குகிறாள். வாங்க கதைக்குள்ள போகலாம். நான் புறப்படுகிறேன் அம்மா, நண்பர்கள் காத்து கொண்டிருப்பார்கள். அவன் லேசாக புன்னகைத்தவாறு கூறினான். நீங்கள் கவலையே பட வேண்டாம், நான் பத்திரமாக திரும்பி வருவேன். ஆனால் நீங்கள் என்னை ஆசீர்வாதம் செய்யுங்கள். அப்பாவின் இந்த கவசத்தை நான் பலமுறை தொட்டிருந்தும் கூட இன்றுதான் அதை அணிந்து கொள்ளும் அதிர்ஷ்டம் கிட்டியுள்ளது. நான் கையில் பிடித்திருக்கிற அவரின் இந்த வாள் எத்தனை யுத்தங்களில் இரத்தத்தில் குளித்திருக்கிறது. அதன் புகழுக்கு பொருத்தமான யுத்த வீரத்தை இப்போது அதை நான் தாங்கியுள்ள கரங்கள் காட்ட வேண்டும் என்று என்னை ஆசீர்வதியுங்கள். அவனுடைய தாயின் உதடுகள் அசைந்தன. ஆனால் அவள் ஒரு நடுக்கமான குரலில் சொன்னாள், இதற்கு பிறகு நீ மீண்டும் யுத்தத்திற்கு போக மாட்டாய் என்று உன்னுடைய புனிதமான வாக்குறுதியை நினைவில் வைத்திருக்கிறாயா? இந்த யுத்தத்தில் எதிரி ஒரு முறை அழிக்கப்பட்டு விட்டால் என் வாழ்நாள் முழுவதும் இனி யுத்தத்திற்கே இடமில்லை என்று நம்பிக்கையோடு சொன்னான். கழுகின் அடையாளம் பொறிக்கப்பட்ட அவருடைய கேடயம் அவன் தோள்பட்டைக்கு ஏறியது. அதை தூக்கி மேலே போட்டுக்கொண்டு அது எழுப்பிய கனத்த ஓசையோடு அவன் வெளியேறினான். படம் எடுத்த பாம்பின் தலையைப் போல் இருந்த அவரது தலைக்கவசத்தில் அமைக்கப்பட்டிருந்த இறகு குஞ்சம் சூரியனில் உள்ள நெருப்பு போல காணப்பட்டது. அவன் செல்ல செல்ல நீல வானத்தில் மலை முடியும் இடத்தில் அது மறைந்தது. இந்த தருணத்தில் அவள் இதயம் பூரிப்படைந்தது. இருப்பினும் கடந்த கால நினைவுகள் இதயத்தின் ஒரு மூலையில் வேதனையால் கனன்று கொண்டிருந்தன. அவளது கணவனும் இதே வாளை கையில் ஏந்தி கொண்டும் இதே நம்பிக்கையோடும் போர்க்களத்துக்கு போயிருக்கிறார். அப்போது மகன் சிறுவனாக இருந்தான். ஒரு இளம் குருத்து போல அம்மாவின் முந்தானியை பிடித்துக்கொண்டு வாசற்படியில் நின்று கொண்டிருந்தான். அவர் சென்ற பிறகு பாசத்துடன் அவளது கரங்களால் தன் மகனின் தங்க முடியை தடவி கொடுத்தவாறு சொன்னாள், கடவுளே, இவன் என் மகன், இவனை தைரியசாலியாக்கு. இவன் போர்க்களம் போகின்ற போது இவனுடைய தந்தையோ ராட்சச பறவையான கழுகு போன்றவர். ஆனால் இவனோ அந்த கழுகு கூட தன் கூரிய கண்களால் அன்போடு உற்று பார்க்கப்பட தகுந்த ஆதவனைப் போன்றவன் என்று மக்கள் பேசிக்கொள்ள வேண்டும். சில தினங்களுக்கு பிறகு இராணுவத்தினர் அவரது இறந்த சடலத்தை பாதுகாப்புடன் கொண்டு வந்து முற்றத்தில் இறக்கினார்கள். அப்பொழுது அவர் முகத்தில் இரத்தக்கரை படிந்திருந்தது. அவரது உடல் ஆயிரம் கோடாரிகள் கொண்டு வெட்டப்பட்டு விழுந்து கிடந்த கம்பீரமான மரத்தைப் போல காணப்பட்டது. தன் கணவன் உயிரை எடுத்திருந்தாலும் தன் மகனின் உடம்பில் அந்த வாள் பட்டுவிடக்கூடாது என்று அப்பொழுது உறுதி எடுத்துக்கொண்டாள். தன் மகன் போர்க்களத்தில் இறந்துவிடக்கூடாது என்று மலைக்கோயிலில் இருந்த கடவுள் சிலையின் முன்பு மூன்று நாட்களாக வரம் கேட்டு வேண்டிக் கொண்டாள். அங்கு சுவாமி சிலையின் முன்பு எப்போதும் தியானத்தில் அமர்ந்திருந்த பெண் துறவியின் உதடுகள் மலர்ந்தது. ஒரு காந்தியின் ஒளிக்கீற்று அவள் கண்களில் மின்னியது. உன்னுடைய ஆசை நிறைவேறும். அவள் வாயிலிருந்து அந்த தெய்வீக வார்த்தைகள் வந்ததால் அந்த கோயிலின் ஒவ்வொரு கல்லும் ஒரு நிமிடம் அதிர்ந்தது. அவன் போர்க்களத்தில் சாக மாட்டான். எதிரியிடமிருந்து அவனுக்கு உயிருக்கு ஏதேனும் ஆபத்தில்லையே என்று அவள் கேட்டாள். அவனுக்கு எதிரியிடமிருந்து ஆபத்தில்லை. எந்த வாளும் அவனை குத்தி கொன்று விடாதே.
எந்த வாளும் அவனை கொன்று விடாது. அந்த தாயின் குரல் மகிழ்ச்சியால் தடுமாறியது. அவள் கண்கள் கண்ணீரால் நிரம்பின. அந்த துறவியின் பரபரப்பாயிருந்த உடல் மெதுவாக தளர்ந்து கொண்டே வந்து அசைவற்ற நிலைக்கு வந்தது. அந்த தாய் விரும்பிய வரங்கள் கிடைத்த பின்பும் அவள் தன் மகனை போர்க்கலைகளின் தொடர்பு இல்லாமல் வைத்துக்கொள்ள முயற்சித்தாள். வீரமிக்க எதிரிகளின் உடல்களை கூறு போட்டதால் கொண்டு வந்த வெற்று சின்னங்களை ஒரு தனி அறையில் போட்டு மறைத்து நிரந்தரமாக பூட்டிவிட்டாள். ஒரு பட்டு துணியால் தன் கணவனின் வாள் மற்றும் கவசங்களை தினமும் பயபக்தியுடன் துடைத்து கருப்பு நிற வெல்வெட் துணியால் சுற்றி கட்டி வைத்தாள். தன் மகனுக்கு சங்கீதம் கற்றுக் கொடுத்தாள். ஒரு சிற்ப கலைஞனின் கை படுவதற்காக காத்து கிடக்கின்ற வடிவமில்லாத பளிங்கு கற்களுக்குள் மறைந்து கிடக்கிற அழகின் ரகசிய தோற்றத்தை வாழ்க்கைக்கு கொண்டு வரும் கலையை அவனுக்கு கற்பித்தாள். நகரத்தின் சதுக்கத்தில் நின்று கொண்டு மென்மையான பாடல்களின் உச்சகட்ட வார்த்தைகளை அவன் உச்சரித்து பாட ஆரம்பித்த போது ஆயிரக்கணக்கான மக்கள் ஆர்ப்பரித்தனர். தன்னுடைய குரலையும் அந்த கூட்டத்தோடு மகிழ்ச்சியுடன் சேர்த்து கொண்டாள். ஆனால் இந்த கனவெல்லாம் நேற்றோடு முடிவடைந்தது. எல்லாவற்றையும் ஒரு மூலைக்கு தள்ளினான். யாழை தூரப் போட்டான். வெல்வெட் துணியை எடுத்து வீசிவிட்டு கவசத்தை எடுத்து தன் உடம்புக்கு அது பொருத்தமாக இருக்குமா என்று அணிந்து பார்க்கத் தொடங்கினான். அவள் எதுவுமே செய்ய முடியாமல் எல்லாமே கை நழுவி போனது போல் பார்த்து கொண்டு நின்றாள். சத்திய பிரமாணம் எடுத்துக்கொள்வதற்காக அவன் கோயிலுக்கு ஓடினான். அங்கு அசைவற்று கீழே பார்த்தவாறு செதுக்கிய சிற்பங்களில் ஒன்றென அவள் அமர்ந்திருந்தாள். ஓர் அந்நிய படையெடுப்பின் நிழல் நாடெங்கும் பரவியது. சீறி பாய்கின்ற நெருப்பு போன்ற குதிரைகள் மீது அமர்ந்தவாறு ஆயுதம் தாங்கிய வீரர்கள் கரங்களில் நீண்ட ஈட்டிகளையும் அரைவட்ட வடிவில் அமைக்கப்பட்ட போர் வாள்களையும் தாங்கி கிழக்கு பிரதேசத்தில் உள்ள பனிப்பள்ளத்தாக்கிலிருந்து வந்து கொண்டிருந்தனர். பயங்கர கருநாகம் சீறுவதைப் போல யுத்த அலைகள் வந்தன. நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்ட பளிங்கு தூண்கள் தாங்கி நின்று முக்கோண விமானங்களை கொண்ட அந்த புனித கோயிலின் மீது அழிவின் அமங்கல நிழல் விழுந்தது. அந்நியர்கள் காலடிபடாத அந்த நகரத்தின் மீது ஓர் இருண்ட அடிமைத்தன நிழல் படர்ந்தது. நடக்க முடிந்த அனைவரின் கரங்களிலும் ஒரு போர்வாள் இருந்தது. ஊன்றுகோல் உதவியில்லாமல் நடக்க முடியாத கிழவர்கள் கூட நிதானமாக உறுதியான நடையுடன் அவர்களது இளமை காலத்தில் பயன்படுத்திய ஆயுதங்களோடு கிழக்கு நோக்கி நடக்கத் தொடங்கினர். அந்த இரத்தக்கரை படிந்த பயணத்தை நம்பிக்கையோடு தொடர்ந்தனர். மரணம் தவிர்க்க முடியாததாய் கூட இருக்கலாம் என்று நன்றாய் தெரிந்திருந்தும் கணக்கற்ற எண்ணிக்கையில் அவர்களது இறுதி முடிவை நோக்கி அவர்களை வளர்த்த இந்த பூமியை ரத்தம் சிந்தி நனைக்க முடியுமானாலும் சரி என்ற நம்பிக்கையில் பயணத்தை தொடர்ந்தனர். அவன் அம்மா மலை மீது உள்ள அந்த கோயிலுக்கு விரைந்து ஓடி கதறி அழுத குரலில் வேண்டினாள். ஓ, எல்லாம் வல்ல தெய்வமே, ஒரு தாய்க்கு நீ செய்து கொடுத்த சத்தியத்தை மறந்து விட்டாயா? இல்லை, ஒரு முறை கொடுத்த வாக்குகள் மறக்காது, அது பலிப்பதற்கு அதிர்ஷ்டம் வேண்டும் என்று பெண் துறவியின் குரல் இடி இறங்கியது போல ஒலித்தது.
யுத்த களத்தில் போரிடும் பொழுது எதிரியின் வாளால் என் மகன் சாக மாட்டான் இல்லையா? இல்லை, என்னுடைய வாக்கு பொய்க்காது. தெய்வங்களுக்கெல்லாம் தெய்வமே, மீண்டும் எனக்கு கருணை காட்டு. இதுவே கடைசி யுத்தமாக இருக்கட்டும். நான் மகிழ்ச்சியோடு மரணமடைய வேண்டும். அந்த பெண் துறவி திடீரென அமைதியானாள். அந்த தாயின் மனம் பயத்தால் நடுங்கியது. ஆனால் மீண்டும் அந்த இடி முழக்க குரல் கேட்டது. இதுவே அவனுக்கு கடைசி யுத்தமாக இருக்கும். ஆனால் சட்டென்று நின்றுவிடும் மழையைப் போல அந்த குரலும் நின்றுவிட்டது. ஆனாலும் அவள் இந்த மாற்றத்தை கண்டுகொள்ளவில்லை. உணர்ச்சி வசப்பட்ட உந்துதலோடு அந்த தாய் சொன்னாள், அவன் பத்திரமாக திரும்பி வருகின்ற போது என் இரத்தத்தால் உன் நகங்களுக்கு வண்ணம் தீட்டுவேன். உனக்கு முன்னால் பூத்திருக்கின்ற நீல மலர்களில் இருந்து எடுக்கப்பட்ட மலர் சாறுகளால் உனக்கு தீபம் ஏற்றுவேன். ஒரு